PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் பிறந்தநாள் தினன்று சிறப்பான ஒரு நிகழ்ச்சி ஜீ தமிழில் நடைபெறுகிறது. நீங்கள் அனைவரும் கண்டு மகிழுங்கள். கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். சனி ஞாயிறு இரு தினங்களிலும் பார்த்தீங்கன்னா கேப்டனோட நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆம், கேப்டன் பிறந்த நாள் ஆகஸ்ட் 25 சிறப்பாக ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழை கொண்டாடுறாங்க. ஜீ தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்வோம். கேப்டன் விஜயகாந்த் அவரோட பிறந்தநாள் செலிப்ரிட்டியாக பார்த்தீங்கன்னா அந்த ஜீ தமிழில் சரிகமபன்னு ஒரு ஷோ நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாடல் பாடுறது, கேப்டனோட பாடல்லேருந்து எல்லா பாடலுமே சிறப்பாக பாடக்கூடியவர். அது இந்த வாரம் என்பது கேப்டனோட ஸ்பெஷல் வீடியோவாக கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று ஜீ தமிழில் கொண்டாடுதாங்க. கேப்டனோட ஆலயத்திற்கு மிக பிரமாதமாக பிரம்மாண்டமான மாலையும் பூ மாலை, ரோஜா பூ மாலை போட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கி அந்த நிகழ்ச்சி ஷோ நடைபெற உள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னா இனிமையாக பாடும்போது கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் கலந்து கொள்கிறாரு. கலந்துட்டு சொல்கிற ஒரு விஷயம், இந்த பாடலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேருக்கு முன்னாடி கேப்டன் நீங்கள் போட்டுக்கிடலாம்னு சொல்லி அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்துடன் பல திரைப்படங்களில் இருந்து நடிச்சு தலைவாசல் விஜயும் இந்த ஷோவில் கலந்துக்கிறாங்க. தலைவாசல் விஜயை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல ஒரு அந்நூன்யமான ஒரு நண்பர் மாதிரி, அவரை மாதிரி யாரும் வர முடியாதுன்னு அவரும் சொல்லியிருக்கிறாரு. விஜயபிரபாகரன் அவர்கள் இந்த ஷோவில் கலந்துக்கிட்டது என்பது கேப்டனோட நிகழ்ச்சியை பொதுவாக ஜீ தமிழ் நடத்துது பெருமையாக ஜீ தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இன்னொரு விஷயம், விஜயபிரபாகரன் அவர்கள் அந்த ஷோவில் கலந்துக்கிட்டு அப்பாவை பெருமைப்படுத்தும் அளவுக்கு இந்த ஷோலாம் நடத்தப்படும் என்பது சந்தோஷம். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அம்பிகா கேப்டனோட பல படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. நடிச்சிருந்தாலும் அவங்க கேப்டனை பற்றி பேசும்போது கண் கலங்குறாங்க. கேப்டனோட பயணித்த சில விஷயங்களாக இருக்கட்டும், கேப்டனோட பல இடங்களுக்கு பேசினதாக இருக்கட்டும், கேப்டன் செய்த உதவிகளாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன், குழந்தை மனம் படைத்தவன். அவரை பற்றி பேசும்போது மிகப்பெரிய ஒரு வருத்தமும் அவங்களுக்கு இருக்குது. அம்பிகா அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருந்தாலும் ஆர்கே செல்வமணி கேப்டனின் பெரும் படைப்பு, திரைப்பட கல்லூரி மாணவர்களாக முன்னுக்கு வந்த ஒரு நடிகர்களே இவர் ஒருத்தர் தான். இவரை பொறுத்த வரைக்கும் கேப்டனோட பிரதிபலிப்பை அப்படியே நான் உங்கள் முகத்தில் பார்க்குறேன் விஜயபிரபாகரன் அவர்களே. ஏன்னா கேப்டன் எப்படி அந்த டயத்தில் இருப்பாரோ அதுபோல நல்ல துடிதுடிப்பான ஒரு கரம் கொண்ட கரகோஷத்துக்காரராக நீங்கள் இருக்கிறீங்க. கேப்டனோட என்றும் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். கேப்டனோட புகழும் சரி, கேப்டன் செய்த வழிகளை பின்பற்றும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம்னு ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்கிறாங்க. அம்பிகா அம்மாவை சொல்லவே வேண்டாம். அவங்க கேப்டன் காலகட்டத்தில் நடிச்சிருந்தாலும் அவங்க நல்லது பேசும்போதும் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. சில விஷயங்கள் பேசும்போது கண் கலங்கிறதாங்க. ஏன்னா அவங்க கூட எத்தனையோ 10 படத்துக்கிட்ட நடிச்சிருக்கிறாங்க. அந்த நினைவுகள் வருங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களுமே நினைவுகள் தான். கேப்டன் செய்த விஷயங்கள் ஒன்றா ரெண்டா என்று அந்த அளவுக்கு எண்ணிலடங்காத விஷயங்களை கேப்டன் பண்ணியிருக்கிறாரு.
ஜாக்குவார் தங்கம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் அவங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் சிலம்பத்தில் சிறப்பாக சிலம்பம் ஆடக்கூடிய ஒரு நடிகன் என்றாலே அது கேப்டன் விஜயகாந்த் தான். எனக்கு அவரை மாதிரி பிடிச்ச மனுஷன் யாருமே இருக்க முடியாது. அப்படி தங்கமாக பழகக்கூடிய என் அண்ணன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கேப்டனோட நட்பு பழகியவர் என்று ஜாக்குவார் தங்கம் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே கேப்டனோட புகழை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக கேப்டனோட பாடல்கள் ஒவ்வொரு குழந்தைகளும் தேவயானி பொண்ணுலாம் பார்த்தீங்கன்னா கேப்டனோட பாடல் இனிமையாக இந்த பாடலில் பாடியிருக்கிறாங்க. அதில் பொதுவாக பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை நட்சத்திரா என்ற ஒரு இனிமையான பெண்ணு, அந்த குழந்தையை பொறுத்த வரைக்குமே பாடலை பாடிட்டு பிரபாகரனோட மடியில போய் அப்படி உட்காருதாங்க. உட்கார்ந்த உடனே அந்த இடத்துல அவர் விஜய பிரபாகரன் சொல்றாரு, நட்சத்திராவுக்கு என்ன படிப்பு வேணுமோ என்ன செலவுகள் வேணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன். அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதை நான் படிக்க வைக்கிறேன். எவ்வளோ பெரிய படிப்புனாலும் இருக்கட்டும், டாக்டர், இன்ஜினியர், இந்த மாதிரி எல்லா செலவையும் நானே ஏற்றுக்கிடுறேன்னு சொல்லி அந்த இடத்துல நிற்கிறாரு கேப்டனோட குணம். அதுதான் யா கேப்டனோட பிள்ளை விஜய பிரபாகரன் என்ற ஒரு தங்க புஷ்பம் போன்ற கேப்டன். இப்போ எல்லாருமே கேப்டன் கேப்டன் சொல்லும்போது அடுத்து விஜய பிரபாகரனை தான் அந்த நினைவுபடுத்தும் அளவுக்கு பெருமையாக இருக்குது. அதில் சிங்கராக இருந்தாலும் மற்றும் ஜட்ஜாக இருக்கும் அவரை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டன் நேரில் பார்த்தது கிடையாது. நான் உங்களை பார்த்த உடனே அப்படியே கேப்டனை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி விஜய பிரபாகரன் அந்த பொன் சிரிப்பு முகத்தையும் கேப்டன் அந்த பூ போல அந்த சிரிப்பு தாங்க கேப்டனோட சிரிப்பு. அப்படியே விஜய பிரபாகரனுக்கு கேப்டன் விட்டுட்டு போன ரெண்டு சொத்துக்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சாயலில் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு அன்பான குணம் படைத்தவங்க தான். ஏன்னா எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாரோ அந்த விஷயத்தை நான் பண்ணி கொடுப்பேன். உதவின்னு கேட்டு நீங்கள் யார் வந்தாலும் என்னால் என்ன முடியுமோ என் தகுதிக்கு அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி சிறப்பாக சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. இந்த சீ தமிழில் பொறுத்த வரைக்குமே பெருமைக்குரிய கேப்டன் விஜயகாந்தோட பிறந்த நாள் தினத்தை செலிப்ரேட் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நமதோட கேப்டன் பிள்ளைகளை பெருமைப்படுத்தும் போது மிக சந்தோஷமான ஒரு விஷயமாக சீ தமிழுக்கு பெரிய ஒரு நன்றியை கேப்டன் சார்பாகவும் கேப்டன் ரசிகன் சார்பாகவும் மற்றும் அவங்களோட தொண்டர் கட்சின்னு எல்லார் சார்பாகவும் நம்ம தெரிவிச்சுக்கொள்வது மிகப்பெரிய ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த கை கரங்கள் எப்படி உசத்தி காட்டுவாரோ அதுபோல விஜய பிரபாகரன் அவர்களும் அந்த கை கரங்களை காமிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் நஞ்சம் செஞ்சது கிடையாது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் செய்யாத தான தர்மங்களே கிடையாது. அந்த அளவுக்கு உலகளவில் மக்களுக்கு எண்ணி பார்த்தா கூட அந்த அளவுக்கு இருக்காது, எழுதி வச்சா கூட இருக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ தானம் தர்மம் பண்ணியிருக்கிறாரு. 1980ல இருந்தே 79ல சினிமா துறைக்கு வந்துட்டாரு. அப்போ இருந்தே கேப்டன் மறைவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தானம் தர்மம் தான். அந்த தர்மம் தான் இன்று அவரோட புகழும் பேரும் புகழும் நிலைத்திருக்கு. பல ஆண்டுகள் ஆனாலும் கேப்டன் புகழ் நிலைத்திருக்கும். சீ தமிழும் மற்றும் பல டிவி ஷோவில் கேப்டனோட பிறந்தநாள் தினத்தை செலிபிரிட்டியாக பண்ணும்போது விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் அவர்கள் சிறப்பான நிகழ்ச்சியில் பண்ணும்போது பொதுவாக சீ தமிழ் அவர்கள் முக்கியத்துவம் எடுத்து பண்ணுறாங்க. அதனால் நம்ம சீ தமிழ் அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிடணும் திரும்ப திரும்ப. விஜய பிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஷோ வந்து சனி ஞாயிறு 2 தினங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நேரத்தில் பார்க்காம விட்டுறாங்க. கேப்டனோட பர்ஃபெக்டான ஷோ.
கேப்டனின் பிறந்தநாள் தினம் கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆகஸ்ட் 25 அது 2025 சிறப்பான இந்த பிறந்தநாள் தினத்தை கொண்டாடுகிறாங்க. பொன் போன்ற தங்கமாக இருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை செலிபிரிட்டியாக நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் கேப்டனோட பயணித்த எல்லாருமே அந்த ஷோவில் கலந்து கொள்ளும்போது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். பொதுவாக எல்லா செலப்ரேஷனுக்கும் எல்லாருக்கும் எல்லாரும் பர்த்டே பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒருவர் இருக்கும்போதும் பண்ணி கொடுத்தாங்க. அவர் மறைந்த பிறகும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை புகழ் நாட்டும் அவர் புகழ் சிறப்பாக இருக்கும். அவர் எத்தனை ஆண்டுகளானாலும் அவர் செய்த தான தர்மங்களை புண்ணியமாக இன்று அவர் பிள்ளைகளும் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. விஜய பிரபாகரன் அவர்கள் என்பது ஒரு வெற்றி வாகை சூடும் ஒரு அற்புதமான ஒரு மனிதனாக இன்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவாற்றல் போற்றும் அளவுக்கு ஜீ தமிழ் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக எல்லா மனுஷனுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விஷயங்களை பண்ணுவாங்க. அவங்க செய்த விஷயத்தை திரும்ப தன்னோட பிள்ளைகள் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் விஜய பிரபாகரன் எந்த இடத்திற்கு எங்கு சென்றாலும் தான் செய்ய வேண்டிய உதவிகளையும் செய்கிறாரு. பொதுவாக அவர் சினிமாலே இருந்திருக்கலாம், அரசியலில் அவர் போயிருக்க வேண்டாம். இருந்தாலும் கேப்டன் விட்டு சென்ற ஒரு இடத்த பகுதியை பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் நிரப்பி கொண்டு வருகிறார். ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு பாதி விஜயபிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன். விஜயபிரபாகரன் அரசியலில் களத்தில் இருக்கிறாரு. பொதுவாக அந்த செயல்களை செய்பவருக்கு மட்டும்தான் அந்த திட்டங்கள் வரும் போல இருக்கும். ஆனால் கேப்டன் அந்த திட்டத்தை எதிர்பார்க்க மாட்டார். இன்னைக்கு நாம் செய்கிற தான தர்மம் நாளைக்கு நம்மளுக்கு இது பண்ணணும்னு கிடையாது. நம்மக்கிட்ட இருந்தால் அள்ளி கொடுப்பார் பணத்தை, பாக்கெட்டில் பணம் வச்சிருக்க மாட்டார். அந்த ஒரு விஜயபிரபாகரனும் என்னால் என்ன வேணுமோ நான் செய்து கொடுக்கிறேன், இந்த பசங்களுக்கு என்ன வேணுமோ அந்த சீத்தமிழில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொண்ணு இல்லை நிறைய பேருக்கு உதவிகளை நான் செய்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வாக்கு தான் பெரிய ஒரு சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தவறாமல் ஜீ தமிழை கண்டு மகிழுங்கள். ஏன்னா கேப்டனோட ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு விஷயங்களையும் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நடக்கக்கூடும். கேப்டன் பிறந்தநாள் ஆகஸ்ட் 25 பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. தானம் தர்மம் என்பது சாப்பாடு போட்டு அழகு பார்த்து மார்பு தட்டி பண்ணு கேப்டன் சொல்லுப்பார், இலை போட்டு சோறு போட்ட நான் தான் பெருமைங்கிற மாதிரி. இன்னைக்கு இலை போட்டு சோறு போட்டாலும் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் கேப்டன் விஜயகாந்தோட பெருமை இன்றும் இருக்குன்னா அது கேப்டன் ஒருத்தருக்கு மட்டும்தான். உலக அளவில் போற்றப்படும் ஒரே உத்தமர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும். எத்தனையோ நடிகர்கள், புகழ்பெற்ற நடிகர்கள் மறைந்தாலும் இவ்வளவு புகழ் இருக்காது. தானம் தர்மம் இன்றும் கேப்டனோட ஆலயத்தில் நடைபெறுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் கேப்டனோட சரிகம நிகழ்ச்சி நடைபெறுகிறது. விஜயபிரபாகரன் மற்றும் கேப்டனின் தங்க புதல்வன் கலந்து கொள்கிறார்கள். மற்ற எல்லாரும் இந்த ஜீ தமிழ் நிகழ்ச்சியை சனி ஞாயிறு கண்டு மகிழுங்கள். சிறப்பான ஒரு நாளாக அந்நாள் அமைய வேண்டும். கேப்டன் பிறந்த நாள்.